த.வெ.க சார்பில் கதவணியில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவிற்கு வருகை புரிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் முரளி விஜய் அவர்களுக்கு கதவணை ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
விஜய் உங்க விஜய் உயிரென வரனா.
இந்த வரவேற்பில் உங்கள் விஜய் உங்கள் விஜய் பாடலுக்கு நடன கலைஞர்களால் நடனமாடி மிக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் முரளி விஜய் தலைமையில் கதவணை சமத்துவபுரத்தில் அமைந்துள்ள கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கதவணையில் உள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்தார். இதனைத் தொடர்ந்து கதவணையில் உள்ள சத்திய ஜீவ திருசபை ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சபை போதகர் ஜீவானந்தம் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் முரளி விஜய் திருசபை பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள், பெண்களுக்கு புடவைகள், பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் மற்றும் குழந்தைகள் கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள் வழங்கினார்கள். மேலும் திருசபை பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவருக்கும் அன்னதானம், இனிப்பு வழங்கப்பட்டன. இந்த சமத்துவ விழாவை கதவணை ஊராட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. சமூக ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கதவணை கிளை செயலாளர் சாந்தகுமார், இணை செயலாளர் திருமலை, பொருளாளர் சந்துரு, துணை செயலாளர்கள் ஆறுமுகம், பிரசாந்த், மாதேஸ்வரன், செயற்குழு உறுப்பினர்கள் சுபாஷ், சஞ்சய், மோகன், குமார், ராக்கி, மகளிர் அணி நிர்வாகிகள் விஜயலட்சுமி, திவ்யா, சத்யா, வள்ளி, மீனா மற்றும் விழாவின் ஒருங்கிணைப்பாளர்கள் டேனிஸ், மாது, மாதேஸ்வரன், முரளி, ராஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.